அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வெயில் காலத்தில் நம்ம செடி கொடிகளில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மாவு பூச்சை எப்படி சுலபமாக அழிக்கலாம், அதுவும் ஒரே நாளில் எப்படி அழிக்கலாம் அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு சூப்பரான ஒரு இயற்கை கரைசல் தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இதை கொடுக்கறதுனால உங்களுக்கு மாவுப்பூச்சி தொல்லைகளே இல்லாத அளவுக்கு ஆகிடும். முக்கியமாக இந்த கரைசலை நம்ம ஸ்பெஷலாக இதுக்காக செய்ய தேவையில்லை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள்லேருந்து நம்ம கீழே தூக்கி ஊற்றுற தண்ணீர்லேருந்து தான் தயாரிக்க போகிறோம். முக்கியமாக இந்த மாவுப்பூச்சிகள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அந்த துளிர்களில் உட்காந்துக்கிட்டு அடையடையாக சாறுகளை ஃபுல்லாக உரியறதுனால அந்த துளிரே வராத அளவுக்கு ஆகிடும். அடுத்தது மொட்டுக்களும் கீழே விழுந்துடும். இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதிலிருந்து வெளியேறுற கழிவுகள் வந்து சூட்டிமோன் அப்படின்ற ஒரு பூஞ்சையை உருவாக்கி ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்பட்டு செடியே வந்து இறக்க நேரிடும். சரி, இந்த மாவுப்பூச்சி அழிக்கிறதுக்கு அந்த இயற்கை பூச்சிக்கொல்லியை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் வாங்க. ஓகேங்க, நம்ம இப்போ இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிக்க ஆரம்பிச்சிடலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம டெய்லி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அரிசியை வந்து ஊற வைப்போம் பார்த்திங்களா? அந்த அரிசியை ஊற வச்சு அதிலிருந்து தண்ணீரை நல்லா கழுவிக்கிங்க. அரிசியை ஒரு முறைக்கு 2 முறை நல்லா கழுவி அந்த தண்ணீரை எடுத்து வச்சுக்கிங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தண்ணீரை நம்ம ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சுக்கணுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க, கொசுக்கள் வந்து முட்டையிடாமல் இருக்கிறதுக்கு. இதை 3 நாட்கள் கழித்து நம்ம வந்து எடுத்து பார்க்கணும். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தண்ணீரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பயங்கர புளிப்பு வாசனை வந்து வரும். அப்படி வந்தது அப்படின்னாக்கா கரைசல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா கலக்கி விட்டுக்குங்க. உள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து படிஞ்சிருக்கும். அதை ஃபுல்லாக கலக்கி விட்டுட்டு இது கூட ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கணும். அது என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப எண்ணெய்ங்க. இந்த வேப்ப எண்ணெய் இது கூட சேர்த்தோம் அப்படின்னாக்கா இன்னும் வீரியத்தன்மையோடு இருக்கும். வேப்ப எண்ணெயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வேப்ப எண்ணெயை வந்து நல்லா தண்ணியில் கரையிற மாதிரி காதி சோப்பு இருக்குது பாருங்கள். காதி சோப்பு வந்து கடைகளில் காதி பவனில் கிடைக்கும். அது கொஞ்சமாக நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். அந்த தண்ணீரில் வேப்ப எண்ணெயை 2 ml மட்டும்தான் நம்ம விடணும், அதுக்கு மேலே விடாதீங்க. 2 ml இது கூட சேர்த்து கலக்கணும். இப்போ வேப்ப எண்ணெயிலே 2 விதமாக இருக்குது. ஒன்று குழகுழப்பு தன்மையாக இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் தண்ணி போல் இருக்கும். அது ஈஸியாக கரைஞ்சிடும். தண்ணி போல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வாங்கிக்கிங்க. இப்போ இந்த காதி சோப்போட ஃபஸ்ட்டு நம்ம கலந்துட்டு அதை நல்லா கையால் கலக்கி விட்டுக்குங்க. அப்போ அந்த காதி சோப்போட இது வந்து சேர்ந்து ஈஸியாக வந்து கலந்துடும். இப்போ இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த தண்ணீர் கூட சேர்க்கணும். ஓகேங்க, இப்போ என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அரிசி கழுவுன தண்ணீர் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு 1 லிட்டர் அளவு ஊற்றிக்கிங்க.
அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வேப்ப எண்ணெய் கரைசல், அதை வந்து ஊற்றிக்கிங்க. எல்லாமே வடிகட்டணும், ஏன்னா அதில் டஸ்ட்டு நிறைய, இந்த சோப்பு கரைசல்லாம் டஸ்ட்டு இருக்கும். அதுக்கப்புறமா 1 லிட்டர் தண்ணீர், சாதா தண்ணீர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை ஊற்றிக்கிங்க. அரிசி கழுவுன தண்ணீர் வந்து டைரெக்டாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப வீரியத்தன்மையாக இருக்கும். அதனால் 1 லிட்டர் அதை எடுத்திங்கனாக்கா சாதா தண்ணீர் 1 லிட்டர் கலந்து அது கூட வேப்ப எண்ணெய் கலந்து நம்ம ஸ்ப்ரேயரில் ஊற்றி செடிகள் எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ மாவு பூச்சால் அதில் போயிட்டு நம்ம அடிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போது பூச்சி வெரைட்டி ரெடி ஆகிடுச்சு. பூச்சி வெரைட்டின்னு சொல்ல முடியாது, பூச்சி கொல்லின்னு தான் சொல்லணும். ஒரே நல்ல காலி ஆகிடும். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பாதிக்கப்பட்ட இடத்துல அடிக்கலாம் வாங்க. ஓகேங்க, இந்த கரைசலை எப்படி நம்ம தெளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல மாலை வேளையில் இந்த கரைசலை எடுத்துகிட்டு போயிட்டு மாவு பூச்சி இருக்கிற இடத்துல சாதாரணமாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் நனையிற மாதிரி இலை தழைகள் இந்த மாவு பூச்சிகள் ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, மறுநாள் போயிட்டு சாதா வாட்டர் எதுவுமே கலக்க தேவையில்ல, சாதா வாட்டரை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மாவு பூச்சி மேலே ஃபோர்ஸாக அடிங்க. அப்போ அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அந்த மாவு பூச்சிகள் ஏற்கனவே நம்ம அந்த கரைசல் தெளித்தோம் பார்த்தீங்களா, அப்போ தெளிக்கும்போது அது மேலே இருக்கிற மெழுகு, அந்த மெழுகு வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு காலி ஆகிடும். அப்போ அது ஒரு உயிரற்ற ஜடம் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஃபோர்ஸாக தண்ணீர் அடிக்கும்போது அது வந்து கீழே விழுந்துடும், அவ்வளோதான், இறந்துடும். அதுக்கப்புறம் திருப்பிலாம் வந்து வராது. ரொம்ப அதிகமாக மாவுப்பூச்சிகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா இந்த கரைசலை வாரத்தில் 2 நாட்கள் வந்து நம்ம உபயோகிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த கரைசலை தெளிச்சுட்டு மறாவது நாள் போயிட்டு சாதா தண்ணீரை பீச்சி அடிக்கணும். அதே போல் இன்னொரு முறை அந்த வாரத்தில் 2வது நாளும் அதே போல் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மாவு பூச்சிகள் தொல்லையே வந்து இருக்காது. அப்புறம் என்னங்க, நாளைக்கே இந்த கரைசலை தயாரித்து உங்கள் செடிகளில் மாவுப்பூச்சி தொல்லைகள் இருந்ததுன்னா கொடுத்து பாருங்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க, ஒரே நாளில் இந்த பூச்சிகள் எல்லாமே வந்து காலியாகிடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.